தொடங்கப்பட்டு சில மாதங்களே ஆன நிறுவனங்கள் கோடிக்கணக்கான ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக நன்கொடை அள்ளி கொடுத்த தகவல்கள் அம்பலமாகியுள்ளது.
உச்சநீதிமன்றத்தின் கிடுக்கிப்பிடியால் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் தொடர்ந்து வெளிவருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் அதற்கு பிறகு தொடங்கப்பட்ட நாற்பத்து மூன்று நிறுவனங்கள் முன்னூற்று எண்பத்து நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளித்துள்ளதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த நான்கு நிறுவனங்கள் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டு சில மாதங்களிலேயே பதினேழு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு வழங்கியுள்ளன. அதாவது இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் மார்ச் மற்றும் மே மாதங்களில் முறையே டி ஷார்கா இன்ஃப்ரா டெவலப்பர்ஸ் மற்றும் டி ஷார்கா ஓவர்சீஸ் எஜுகேஷன் கன்சல்டன்சி ஆகிய நிறுவனங்கள் ஒரே நபரையே இயக்குநர் மற்றும் நிர்வாக இயக்குநராக கொண்டு தொடங்கப்பட்டன. இந்த நிறுவனங்கள் ஜூலை மாதத்தில் மொத்தம் ஏழரை கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை பெற்றுள்ளன. ஹைதராபாத்தில் பெயின் குளோபல் ரிசோர்சஸ் என்ற நிறுவனம் மே இருபத்தாறில் தொடங்கப்பட்டது. அடுத்த நான்கு மாதங்களில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி ஐந்து கோடி ரூபாயை நன்கொடையாக அந்நிறுவனம் வழங்கியுள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஏப்ரலில் ஹைதராபாத்தில் உருவான வாசவி அவென்யூஸ் என்ற நிறுவனம் ஜூலையில் ஐந்து கோடி ரூபாயை தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடையாக கொடுத்துள்ளது. கொரோனா பரவல் உச்சத்தில் இருந்த இரண்டாயிரத்து இருபதில் தொடங்கப்பட்ட ஒன்பது நிறுவனங்களும் இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் உருவான பதினோரு நிறுவனங்களும் நூறு கோடி ரூபாய் அளவுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளித்துள்ளன. ஹைதராபாத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்ட அபர்ணா ஃபார்ம்ஸ் எஸ்டேட் என்ற நிறுவனம் அதே ஆண்டு அக்டோபர் மற்றும் நவம்பரில் தலா பதினைந்து கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை அளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது டிசம்பரில் பதிவு செய்யப்பட்ட மற்றொரு ஹைதராபாத் நிறுவனமான அக்ஷத் கிரீன்டெக் ஐந்து கோடி ரூபாய்க்கு நன்கொடை அளித்துள்ளது. மேற்கு வங்கத்தின் இருபத்தி நான்கு பர்கனாஸைச் சேர்ந்த ஆஸ்கஸ் லாஜிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று நவம்பரில் தொடங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஏப்ரல் மற்றும் கடந்த ஜனவரி என மொத்தம் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை வழங்கியுள்ளது. நூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கியதாக எஸ்பிஐ வெளியிட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ள ஹைதராபாத் யசோதா மருத்துவமனை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுதான் தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.